Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. நான் வந்து நகை சீட்டு, அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னால் நான் நகை சீட்டு போட்டேன். நகை சீட்டு போட்டு ஒரு சிம்பிளான ஒரு சின்ன கடையில் தான் போட்டேன். நகை சீட்டு போட்டு எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, நான் இதில் எப்படி ஏமாந்துருக்கேன், என்னை எப்படிலாம் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பிள்ளை என்ன எப்போ பார்த்தாலும் நகை எடுத்து ஏமாறுதுன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து இது என்னோட லைஃப்பில் சேர்த்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகை சீட்டு போட்டு எடுத்த நகைங்க. அதனால எனக்கு நகையை பற்றி அந்தளவுக்கு எதுவுமே அப்போ தெரியவே தெரியாது. அதனால நான் வந்து சொன்னதை அப்படியே நம்பி வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து தெரியல, அதனால தான் நான் வந்து ஏமாந்துட்டேன். ஆனால் நீ இப்போ கணக்கு போட்டு பார்த்தா தான் எனக்கு வந்து நான் இதில் எவ்வளோ ஏமாந்துருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியுது. என்ன என்னைய மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் நகை சீட்டு போடுறவங்க அப்படின்ட்டு யாரும் ஏமாறாதீங்க. நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நகை சீட்டு போட்டு எடுத்த நகைன்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். நான் போன வீடியோவில் கூட இந்த வீடியோவை பற்றி நான் பெருசாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது தாங்க அந்த நகை. சூப்பராக இருக்கும் மாடல். நான் எனக்கு போ நான் போட்டதும் பார்த்துருக்கேன், எனக்கும் நல்லாயிருக்கும், பாப்பாவுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல நல்ல நெக்லஸ் பார்த்துக்கோங்க, ஃபேன்சி டைப் நெக்லஸ்ஸு. நான் இதோட பில்லு வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சைடில் அட்டாச் பண்ணுறேன். நல்ல மாடல் பார்த்துக்கோங்க. இந்த சை இந்த இதில் உள்ளெல்லாம் எனாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ அது அவ்வளோவா தெரியல. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா? ஒரு மாதிரி ரோஸ் கலரும் க்ரீன் கலரும் இந்த மாதிரி இருந்துச்சு. நல்ல நெக்லஸ்ஸு. நான் இதே மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்தது. இது கரெக்டாக ஒரு ஒன்றரை பவுன் இருக்குங்க. நான் வந்து இப்போது இந்த பில் பில் காப்பி இருக்குல்ல, நான் எப்படி ஏமாந்தேன், அதில் எப் என்ன ஏமாந்துருக்கேன்னு சொல்லி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த பில் காப்பி நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஆனால் நான் அது வந்து இது எழுதி வச்சிருக்கேன். அதாவது பில் காப்பியில் இருக்க அப்படியே தான் எழுதி வச்சிருக்கேன். நான் வந்து மூணு வருஷம்னு சொன்னேன்ல, மூணு வருஷத்துக்கு முன்னாலன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு டேட் வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டு வந்து மாடல் டைப் வந்து ஃபேன்சி ஃபேன்சி நெக்லஸ். அது பன்னெண்டு புள்ளி பத்து இதுதான் கிராமுங்க. இதுதான் டோட்டல் வெயிட்டு. டோட்டல் வெயிட்டு நம்மளுக்கு பன்னெண்டு கிராமு, அதாவது ஒன்றரை பவுன் அளவுக்கு இருக்குது. வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஒன் அதாவது ஒன்று புள்ளி நூற்றி நாற்பது கிராம் போட்டிருக்காங்க. ஒரு கிராமுக்கு மேலே கொஞ்சம் கூட இருக்குது. இந்த டோட்டல் வெயிட் வந்து பதிமூணு புள்ளி நூற்றி ஐம்பதுங்க. இதோட அன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. அதாவது இதுக்கும் இதுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கூட்டுனா நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஓரு ரூபா வருது. தங்கத்துக்கும் வேஸ்டேஜுக்கும் சேர்த்து அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா வருது. அதுக்கப்புறம் ப்ளஸ் அறுபது ரூபா வந்து எதுக்கு அப்படின்னா ஹால்மார்க் சார்ஜ் வந்து பிடிச்சிருக்காங்க அறுபது ரூபா. அது எல்லாத்தையும் கூட்டுனா டோட்டல் வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறு வந்திருக்கு. நான் கோல்டு சேவ் பண்ணது வந்து அறுபத்தி ஆறாயிரம். அப்புறம் நம்ம நானூறுரூவா மிச்சம் இருக்குல்ல, அந்த நானூறுரூவா வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த நகை சீட்டு போடுறதுனால போனஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த போனஸ் வந்து ரெண்டாயிரரூபா. ரெண்டாயிரம் ரூபாலேருந்து நானூறுரூவா மைனஸ் பண்ணிவிட்டு ஆயிரத்தி இரநூறுவா நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க கையில். நான் வந்து என்ன ஏமாந்தேன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக்கிறேன். என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவீங்க நகை சீட்டு போட்டு எடுத்திருக்கீங்க, அப்புறம் எதுக்குங்க வேஸ்டேஜ் வந்து பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறப்போ நகை சீட்டு போடு போடுங்க, அதாவது தெரிஞ்ச கடை தான், ரெகுலராக போய் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். அவங்களா தான் சொன்னாங்க நகை சீட்டு போடுங்க, இதில் வந்து வேஸ்டேஜ் கிடையாது, செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம் கடைசியில் ப பன்னெண்டு மாதம் கழிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு தான் நாங்கள் வந்து சேர்ந்தோம். இப்போ வந்து என்கிட்ட அந்த ஃபோட்டோ இல்லை, அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் கெட்டுனேன்.
கட்டிட்டு அன்னைக்கு ரேட்டு, அதாவது எனக்கு என்னென்னா, நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயிரம் ரூபா தான் நான் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். என்கிட்ட ஆயிரம் ரூபா மிச்சம் இருக்குது, அதை நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஆயிரம் ரூபா நான் வந்து நகை சீட்டில் போடலாம்னு நினச்சி நான் போட்டது. ஆயிரரூபா போட்டேன்னா அப்போ வந்து நான் வந்து ரெகுலராலாம் கட்டலை, ஒரு ஏழு மாதம் கட்டியிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஏழாயிரரூபா தான் இருந்திருக்கும், மிஞ்சி போனால் அவ்வளோதான் இருந்திருக்கும். அதாவது நான் ஒரு ஏழு மாதம் தான் ஆயிரம் ஆயிரரூவா கட்டினேன். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன செஞ்சேன்னா, எட்டாவது மாதம் எனக்கு வந்து சீட்டு போட்டிருந்தேன். சீட்டு ஐம்பதாயிரரூபா சீட்டு போட்டு எனக்கு வந்து அது நாற்பத்தி நாலாயிரம் கிடச்சிச்சு. அந்த நாற்பத்தி நாலாயிரத்தை நான் அப்படியே கொண்டு போய் இதில் தான் போட்டேன். நாற்பத்தி நாலாயிரம் ப்ளஸ் வந்து என்னோடய பாப்பாவோட ஒரு குட்டி செயின் ஒன்று உண்டு, அதை நான் வந்து சொசைட்டி பேங்க்கில் வச்சு அதுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் கொண்டு வந்து இதில் போட்டேன். மொத்தம் டோட்டலாக தான் எனக்கு அறுபத்தி ஆறாயிரம் வந்துச்சு. நான் இப்படி தான் நகை சீட்டு சேர்த்தேன். நான் இப்படி ஒரு பிளான் என்கிட்ட கிடையவே கிடையாது. நான் அதுக்கப்புறம் தான் நகை சீட்டு போட்டு ஒரு கிராமாச்சும் எடுக்கணும்னு தான் நான் வந்து நான் போட்டது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஏன் இந்த நான் சீட்டுக்குள்ளே பைசாவையும் சேர்த்து இதிலேயே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி இது மட்டும் பத்தாது, கூட ஒரு அரை பவுன் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் பதினஞ்சாயிரம் வந்து என்னோடய பாப்பா செயினை வச்சு தான் நான் பதினஞ்சாயிரம் போட்டேன். கடைசியில் அதாவது இது ஒரு ஏழு மாதம் கட்டியிருக்கோமா, இது எட்டாவது மாதம், இது ஒன்பதாவது மாதம் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் செய்கூலி சேதாரம் எதுவுமே போட மாட்டோம்னு சொல்லி தான் அவங்க வந்து நகை சீட்டு போட வச்சாங்க எங்களை. அப்புறம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, கடைசியில் நாங்கள் எடுக்க போகிறப்போ இன்னொன்று என்னென்னா, அவங்க க கடை ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன், சின்ன கடையில் யாருமே நகை சீட்டு போடாதீங்க, நம்ம வந்து நம்ப முடியாது. ஏன்னா திடீர்னு அவங்க கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாது. நான் எனக்கு அப்படி தான் ஆணுச்சு. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க நகை நகை சீட்டு அதாவது இப்போது ஒரு பன்னெண்டு மாதம் பதினோரு மாதம் போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஃபோன் பண்ணால் அவங்க ஃபோனு எடுக்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு தடவை கடைக்கு போனோம். கடை வந்து பூட்டியே தான் கிடக்கும் எப்போவுமே. ஒரு தடவை கடை திறந்துருந்துச்சுன்னு போனோம். அந்த கடையில் வேலை பார்க்குற பையன் ஒரே ஒரு பையன் தான் இருப்பான், குட்டி கடை தானே. ஓனர் வந்து எப்போவாது தான் வருவாங்க. அந்த கடையில் வேலை பார்க்குற பையன் இருக்கிறப்போ நாங்கள் போனோம்னு சொன்னால, அப்போ வந்து அவன் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு பதிமூணு கிராம் வரும்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதாவது என்னன்னா அந்த வேஸ்டேஜ் கிடையாதுன்னு சொன்னாங்கல்ல, அதனால அந்த பையன் சொன்னது என்னன்னா, அந்த நகைச்சீட்டுக்கு வேஸ்டேஜ் கிடையாது அப்படி தானே, அப்படி பார்த்துட்டு தான் நம்மளுக்கு பதிமூணு கிராம் வரும்னு சொன்னான். சரி அப்படின்னு பதிமூணு கிராமுக்கு ஒரு நெக்லஸ் வந்து, அதாவது கேரளா டிசைன் ஒரு நெக்லஸ் வந்து நான் சொல்லி வச்சுட்டு வந்தேன். அடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து ஃபோன் பண்ணால் அந்த ஓனர் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. ஒரு வாரம் கழித்து வாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனோம், எங்களுக்கு கடை பூட்டியே தான் கிடந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நியூ இயருக்கே எடுக்கணும்னு நினச்சோம். நியூ இயருக்கு கிடச்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் நியூ இயருக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நியூ இயருக்கு கொடுத்துருவேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப சண்டை போட்டு இது பண்ணி தான் எங்களை எப்படியே ஏமாத்திடுவீங்களா அப்படின்னு சொன்ன கேட்டதுக்கப்புறம் இந்த நெக்லஸ் வந்து, அதாவது இப்போ காட்டினேன்ல, இந்த நெக்லஸ் வந்து அவங்க கடையில் உள்ள நெக்லஸ் இல்லை, வேற ஒரு கடையிலேருந்து அவங்க வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களே என்னன்னு தெரில. நான் வந்து வேறு ஒரு கடைக்கு போயிட்டு நாலஞ்சு மாடல் அனுப்புகிறோம், நீங்கள் அதில் ஏதாவது செலெக்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் செலெக்ஷன் பண்ண மாடல் வந்து வராது, பதிமூணு அதாவது பன்னெண்டு கிராமுக்கு வராது அப்படின்னாங்க. பன்னெண்டு கிராமா பதிமூணு கிராமில் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் கடைசி மாதத்தில் வந்து பெரிய பெரிய அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்க, அதனால நாங்கள் வந்து செய்கூலி சேதாரம் எல்லாம் போட தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி என்னைய வந்து ஏமாற்றிட்டாங்க அவங்க. எனக்கு அவ்வளோவா கோல்டை பற்றி தெரியாது. நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம். அது அவங்க அந்த அண்ணன் எங்களுக்கு பதிமூணு கிராம் வரும்னு சொன்னாங்க, நீங்கள் பன்னெண்டு தான் வரும்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒரு கிராம் நஷ்டமாகுது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை அது செய்கூலி சேதாரம் போட தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றி விட்டுட்டாங்க. எப்படியோ சரி அவங்க கொடுக்காமே போயிடுவாங்கன்னு நினச்சேன். சரி அப்படி இதையாவது கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட பில்லு தான் இந்த இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன்னா, இப்போ வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். அதாவது nine one six twenty two carat twenty two carat வந்து அன்னைக்கு ரேட்டு வந்து ஒரு அது அது ஒரு கிராமுக்கு ஒரு கிராமோட வெயிட் வந்து நம்மளுக்கு வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இன்னொன்று நான் நகை சீட்டில் வந்து எப்படி ஏமாந்தேன்னு சொல்லி சொன்னேன்ல, அதாவது இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ ஐயாயிரம் கொடுத்தாலும் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு இப்போ இல்லை அரை கிராமா, அப்போ அரை கிராம் அந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே நோட் பண்ணிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அவங்க நோட் பண்ணி வச்சது ஐயாயிரம் ரூபா அப்படி தான் நோட் பண்ணி வச்சாங்க, கிராமாக நோட் பண்ணலை. இப்போ அடுத்த மாதம் ஒரு ஐயாயிரம் கட்டுறோம் அப்படின்னா இந்த அரை கிராம் இந்த அரை கிராமும் சேர்த்து நம்மளுக்கு ஒரு கிராம் ஆகி போச்சு. ஆனால் அவங்க அப்படி சேர்க்கல, ஐயாயிரம் ரூபா சேர்த்துக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு தான் லாபம். ஏன்னா ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து எடுக்கிறப்போ இந்த ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாவா ஆயிரும். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு நஷ்டம் தானே ஆகும். அதை தான் வந்து எனக்கு இப்போ கணக்கு பண்ணி பார்த்தா தான் நான் வந்து எனக்கு ஏமாந்துருக்குது எனக்கு தெரியுது. அப்புறம் வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்னா மாடல் வந்து அது ஃபேன்சி டைப்பு, அது ஃபேன்சி நெக்லஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு கோல்டு, அந்த கோல்டோட வெயிட் வந்து இந்த கோல்டோட வெயிட்டு பன்னெண்டு புள்ளி ஜீரோ பதினாறு சாரி பத்து பத்து கிராமு. அதாவது இதோட அமௌண்ட்டு வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து எனக்கு வந்து அறுபதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு நாற்பத்தஞ்சு பைசா வந்திருக்கு. வேஸ்டேஜுன்னு சொல்லிட்டு போட்டாங்கல்ல, வேஸ்டேஜில் வந்து கிராம் கிராமில் தானே போட்டிருக்காங்க, ஒன்று புள்ளி நூற்றி நாற்பது ஒன்று புள்ளி நூற்றி நாற்பது கிராம். அது அதோட ரேட்டு வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி முப்பது பைசா. அப்புறம் இப்போ வந்து வேஸ்டேஜ் எனக்கு எத்தனை பெர்சன்டேஜ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்று புள்ளி நூற்றி நாற்பது அதாவது வேஸ்டேஜ் போட்டிருக்காங்களா, அதோட நம்ம டோட்டல் வெயிட் வந்து பன்னெண்டு புள்ளி பத்து இன்ட்டு ஹண்ட்ரடு போட்டால் நம்மளுக்கு வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் அளவுக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஒம்பது புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் அளவுக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. பதிமூணு, அதாவது மொத்த டோட்டல் வந்து நம்மளுக்கு பதிமூணு கிராம் ஆகிப்போச்சா, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்றுலாம் சேர்த்து பதிமூணு புள்ளி நூற்றம்பது. சார் அன்னைக்கு ரேட்டு வந்து கோல்டு ரேட் வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஹால்மார்க் சார்ஜுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிடிச்சாங்கன்னா அறுபது ரூபா. டோட்டல் வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா ஆயிடுச்சா. இந்த என்னோடய கோல்டு சேவிங் நான் சேவ் பண்ணது வந்து அறுபதாயிரம்.
இதில் நான் நானூற்றி ஒரு ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கா? இந்த நானூற்றி ஒரு ரூபா. அதுக்கப்புறம் அவங்க எங்களுக்கு சொல்லிட்டு போனஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரரூபா கொடுத்தாங்க. ரெண்டாயிரரூபா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்கல்ல, அந்த ரெண்டாயிரரூபாவில் இந்த நானூ நானூற்றி ஒரு ரூபா மைனஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா கையில் கொடுத்தாங்க. உடனே சொல்வீங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க கடையில், அதாவது நகை கடையில் வந்து கையில் பைசா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன், அவங்க ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருந்திருப்பாங்க போல், எனக்கு வந்து தெரியல. இன்னொன்று வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய லைஃப்பில் போட்ட ஃபஸ்ட்டு நகைச்சீட்டு அப்படிங்கிறப்ப எனக்கு பயமாக இருக்கும்ல. அறுபத்தி ஆறாயிரங்கிறது என்னோடய ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நகை சீட்டை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு தெரியாதுங்க. நான் அப்போ வந்து எனக்கு வந்து வயசு ஒரு இருபது தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இருபது வயசு எனக்கு வந்து. எங்கள் குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம் தான். எங்களுக்கு எப்போ அதாவது அறுவடை நடக்கும் அப்போ வந்து வர்ற பைசா நாங்கள் அப்படியே போய் நகை தான் எடுப்போமோ தவிர நகை சீட்டு எங்கள் வீட்டில் குடும்பத்தில் போட்டது கிடையாது. நான் அதனால தான் நான் வந்து இப்படி ஏமாந்துருக்கேன். நான் இப்போ கணக்கு பண்ணி பார்த்தவரை தான் எனக்கு நான் இதில் எவ்வளோ ஏமாந்துருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல தெரியுது. நிறைய பேர் வந்து அதாவது கிராம் கணக்குலேயே வந்து நம்ம நோட் பண்ணி வைப்பாங்கல்ல நம்ம பைசாவை, அதே மாதிரி கடையில் போய் சேருங்க. வேஸ்டேஜ் எல்லாமே ஸ்டார்டிங்லேயே பேசிக்கோங்க. நான் ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இல்லை நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கேன்னா, தப்பாக கணக்கு சொல்லியிருக்கேனான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.